ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம Srigokulam சேனலில் குரோதி வருடம் ஆவணி மாதம் மிதுனம் ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இப்போ இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் இடத்திற்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன்களை தரப்போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஆவணி மாதம் அப்படிங்கிறது வந்து 17-8-2024 ஆரம்பிக்குது. அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. நவம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. ஸோ சூரிய பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் பண்ணுற ஒரு நேரம் அப்படிங்கிறது அந்த நேரமாக பார்க்கப்படுது. ஸோ சிம்மத்தில் ஆவணி மாதம் ஃபுல்லாக சிம்ம ராசியில் வந்து சூரிய பகவான் இருப்பார். ஸோ சிம்ம ராசி அப்படிங்கிறது வந்து அவருடைய ஸ்வய வீடு, அவருடைய சொந்த வீடாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அவருடைய சொந்த வீட்டிலே வந்து இந்த தடவை சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த சிம்மம் அப்படிங்கிற வீடு மூன்றாம் வீடாக இருக்க அப்படின்றதுனால அந்த பர்பஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து வீரியஸ்தானமாக வந்து அந்த மூன்றாம் வீடை வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய டிசிஷன் இருக்கக்கூடிய ஒரு டைமாக வந்து இந்த நேரம் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிசிஷன். நீங்கள் வந்து ரொம்ப யோசித்து பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. இல்லைனா வந்து நிறையா வந்து கண்ணா பின்னான்னு பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி எந்த விதமான கேரக்டராக இருந்தாலுமே ஒரு டிசிஷன் பண்ணும்போது யாருக்காக இருந்தாலும் ஒரு யோசனை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த யோசனையை வந்து இந்த மாதம் நீங்கள் இடம் தர மாட்டீங்க. டேரெக்டாக ரொம்ப கட் அண்ட் ரைட்டாக பளிச்சுன்னு ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நாளாக ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுது. அதே மாதிரி மூன்றாம் வீடு அப்படிங்கிறது நான் எப்படி வந்து வீரியஸ்தானம் அப்படின்னு சொன்னனோ அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள் ஸ்தானமும் அந்த மூன்றாம் வீடாக வந்து பார்க்கப்படுது. ஸோ உங்களுக்கும் உங்களுடைய பிரதர்ஸ் இல்லை சிஸ்டர்ஸ்க்கும் ஏதாவது சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸோ இல்லை ப்ராப்ளம்ஸோ இருந்தால் இந்த நேரத்தில் அது வந்து சரியாயிடுவிடும். ஏதாவது பெரிய பெரிய ப்ராப்ளம்லாம் இருந்தாலுமே அது எல்லாமே சரியாகிடும். நீங்கள் பழைய மாதிரி உங்களுடைய பந்துக்கள் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு ஒரு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அடுத்தது வந்து நிறையா டெக்னாலஜிஸ் வந்து வாங்கக்கூடிய ஒரு நேரமாக வந்து உங்களுக்கு இருக்குது. அதாவது எழுதுகிற பெண்ணிலிருந்து இருக்கிற எல்லா சென்சார் விஷயமே வந்து இப்போ டெக்னாலஜியில் போயிட்டுருக்கிறது தான். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கொண்டு வரும். ஸோ நீங்கள் ஒரு பென் மாற்றுவீங்க, இல்லைனா வந்து பேனா, இல்லைனா பென்சில் அதில் ஆரம்பித்து உங்களுடைய புக்கில் இருந்து அது அப்படியே ஃபோன், லேப்டாப், அப்படியே ஒன்று ஒன்றா உங்களுடைய வீட்டில் ஃப்ரிட்ஜாக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், வாஷிங் மிஷினாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையுமே வந்து நீங்கள் மாற்றக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதீதமான கோபத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப அனுகூல்யமாக இருக்கும். ஸோ உங்களுடைய கோபத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அடுத்தது வந்து நிறையா ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக வந்து இந்த நேரம் அப்படிங்கிறது இருக்கும். பட் ஆனால் அந்த ட்ராவலிங்லேயும் ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய 4ஆம் வீட்டில், அதாவது உங்களுடைய வீட்டிலேருந்து 4ஆம் வீடாக வந்து எது பார்க்கப்படுது அப்படின்னா கன்னி அப்படின்றது பார்க்கப்படுது. ஸோ கன்னியில் வந்து கேது பகவான் இப்போ பயிற்சி ஆகிட்டு இருக்காருன்றதுனால உங்களுடைய ட்ராவலிங்கில் பொதுவாகவே நிறையா டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இருந்துட்டு வரும். ஸோ இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் நிறைய ட்ராவலும் பண்ணுவீங்க அப்படின்றதுனால கொஞ்சம் கவனமாக வண்டி ஓட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுங்கள். பட் ஆனால் நீங்கள் நிறையா ட்ராவல் பண்ணுவீங்க இந்த மாதம். ஏன்னா அந்த ஸ்தானத்திலே வந்து கரெக்டாக சூரிய பகவான் அந்த ஆட்சிக்கு போய் இருக்கார் அப்படின்றதுனால. அடுத்தது இந்த கிரக நிலைமை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 12ஆம் வீட்டில், உங்களுக்கு 12ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கார். உங்களுடைய 9ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். 10ஆம் வீட்டில் ராகு பகவான் இருக்கார். உங்களுக்கு 4ஆம் வீட்டில் வந்து கேது பகவான் இருக்கார். ஸோ இது வந்து வந்து ஒரு வருஷத்துக்கு ஃபிக்ஸடான ஒரு கிரக நிலைமை. ஸோ அதனால் இது எல்லாமே வந்து இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சியிலேயே வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கும். பட் ஆனால் சூரியனை பேஸ் பண்ணி நம்ம வந்து ராசி பலன் சொல்கிறோம் அப்படின்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து டியூன் ஆகும். கொஞ்சம் முன்னையும் இருக்கலாம், பின்னையும் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் வந்து உங்களுக்கு அமையும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு 12ஆம் வீட்டிலேருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்றைக்கி பயிற்சி ஆகிறார். ஸோ உங்களுக்கு செவ்வாய் எப்படிப்பட்டவர் பார்த்தீங்கன்னா 6 கூடியவர், அதே மாதிரி 11 கூடியவர். ஸோ அந்த ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் அதே மாதிரி லாபஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய லக்னத்துக்கே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கே வந்து 27ஆம் தேதி அன்றைக்கி பயிற்சி ஆகிறாரு அப்படின்றதுனால அது வந்து ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நிறையா வந்து விரயமாயிருக்கும், நிறையா விரயம் பண்ணியிருப்பீங்க, நிறையா செலவு வந்திருக்கும். இந்த ஹாஸ்பிட்டலில் நிறையா செலவு பண்ணியிருப்பீங்க, அதாவது மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் உங்களுக்கு நிறையா இருந்திருக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு அது எல்லாமே கண்ட்ரோல் ஆகி ஒரு நல்ல மாதமாக வந்து அமையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அடுத்தது புத பகவான் வந்து அதே மாதிரி உங்களுடைய 3ஆம் வீட்டுக்கே போய் சேர்றாரு. புதன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குரிய ஒரு அதிபதி.
அந்த புத பகவான் உங்களுடைய 2ஆம் வீட்டிலேருந்து 3ஆம் வீட்டுக்கு சூரிய பகவானோட சேர்ற ஒரு டைமாக வந்து இந்த ஆவணி மாதத்தில் நடக்குது. அது கரெக்டாக எப்போது நடக்குது அப்படின்னா அந்த மிடில் ஆஃப் the ஆவணியில் நடக்குது. கரெக்டாக வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி அன்றைக்கி புதன் வந்து உங்களுடைய 2ஆம் வீட்டிலேருந்து 3ஆம் வீட்டுக்கு வந்து சூரிய பகவானோட சேர்றாரு. அப்படின்றதுனால உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய புக்தி, ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானதாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அது கோபத்தையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிடும். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. அடுத்தது வந்து உங்களுடைய 12ஆம் வீட்டில் குரு பகவான், 7ஆம் அதிபதி, ஸோ 10ஆம் அதிபதியும் அங்கே இருக்காருன்றதுனால உங்களுடைய தொழில் ரீதியான சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாகும். சப்போஸ் சூரிய பகவான் 7ஆம் பார்வையாக வந்து உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்க்குறாரு அப்படின்றதுனால, பட் ஆனால் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சுமாரான ஒரு குரு பயிற்சி. பட் ஆனால் இந்த சூரியனை பேஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும். அடுத்தது ராகு, உங்களுக்கு வந்து கரெக்டாக 10ஆம் வீட்டில் ராகு பகவான் இருக்காருன்றதுனால உங்களுடைய தொழிலில் வந்து ஒரு அதீதமான ஒரு சக்ஸஸை வந்து இந்த டைமில் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. கரெக்டாக எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, அதே மாதிரி இந்த சூரியன் வந்து உங்களுக்கு ஆட்சி ஆயிருக்கு பொதுவாகவே எல்லாருக்கும். அது உங்களுக்கு 3ஆம் வீடாக இருக்குன்றதுனாலையும், சூரியன் வந்து உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்க்கறதுனாலையும், 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டிலே இருக்கிறதுனாலையும் அந்த கேந்திர திரிகோணம் சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் எல்லாமே வந்து ரொம்ப வலுப்பட்டிருக்கு. ஸோ அதனால் அந்த தொழிலில் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு நீங்கள் வந்து இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது நீங்கள் போவீங்க. அடுத்தது சூரியன் வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அவருடைய 7ஆம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு வந்து கும்பம் அப்படிங்கிறது 9ஆம் வீடு. ஸோ அது வந்து ஒரு பித்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, தகப்பனாருடைய ஸ்தானம், ஆன்மீக ஸ்தானம். ஸோ அந்த இடத்த வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் வந்து 9ஆம் வீடாக பார்க்குறாரு அப்படின்ற, 9ஆம் வீட்டை 7ஆம் வீடாக பார்க்குறாரு அப்படின்றதுனால அது வந்து உங்களுடைய தந்தையினால் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது இந்த மாதம் அப்படிங்கிறது அமையும். இல்லைனா உங்களுடைய தந்தையோடைய உடல்நிலை வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதம் சரியாக போகும். ஸோ இந்த மாதிரியான அப்பா சம்மந்தப்பட்ட சென்டிமெண்ட்டான ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். ஸோ இது வந்து இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பொது பலனாக நான் வந்து பார்க்கப்படுறேன். அடுத்து வந்து மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து 3ஆம் வீட்டிலேருந்து 4ஆம் வீட்டுக்கு இந்த மாதம் 27ஆம் தேதி மாறுறாருன்றதுனால, அதுவும் கேது கூட மாறுறாருன்றதுனால, ஆக்சுவலாக அவர் மாறுறது நல்ல இடம் தான். அங்கேயும் அவர் நீச்சம் மாறுறாரு, அதுவும் இல்லாமல் கேது கூட சேர்றாருன்றதுனால படிப்பில் நிறையா டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஸோ ரொம்ப மந்தத்தனமான ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு அமையும். ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு பார்க்கப்படுது. அடுத்து வேலை பண்ணுறவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 10ஆம் வீட்டில் பொதுவாக ராகு இருக்கார். ஸோ அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த குரு பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக போயிட்டுருக்கும். அது ஒரு வேளை முன்ன பின்ன இருக்கிற பட்சத்தில் ஒன்றா தூக்கி விடுவார், இல்லைனா வந்து இறக்கி விட்டுடுவார். ஸோ இந்த மாதிரியான பொசிஷன் வந்து அந்த நேரத்தில் நடக்கும் இந்த ஆவணி மாதத்தில். ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படின்ற ஒரு இண்டிகேஷன் தான் இது. அடுத்தது வந்து திருமணம். ஸோ இந்த சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் அதிபதி குரு இப்போது உங்களுக்கு 12ல் போயிட்டுருக்காரு. ஸோ அதுவும் கொஞ்சம் உங்களுக்கு டஃப்பான ஒரு டைமாக இந்த டைம் அப்படிங்கிறது இருக்கும். பட் ஆனால் உங்களுடைய ஜென்ம ராசியில் செவ்வாய் வந்து பயிற்சி ஆகிறாரு அப்படின்றதுனால இந்த விஷயத்தில் ஒரு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். ஆனால் சில சில டிஸ்டர்பன்ஸ்னால உங்களுக்கு அது மூவ் பண்ணுற மாதிரியான விஷயத்தை அது வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ உங்களுடைய வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி ஸ்தலமோ இல்லை குரு ஸ்தலமோ ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு யாருக்கு நீங்கள் வரன் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு ஒரு பூஜையோ அர்ச்சனையோ இது மாதிரியான விசேஷங்களை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கம்மியாகி கரெக்டாக வந்து மூவ் ஆகும். ஸோ இது வந்து இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம். அடுத்தது குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து கரெக்டாக இப்போது கேது கூட சேர்றாருன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி கேது கூட சேர்றாருன்றதுனால அதுவும் கொஞ்சம் இந்த மாதம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. பட் ஆனால் நான் ஃபஸ்ட்லேருந்து அப்போலேருந்து எல்லா வீடியோலையும் பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கிறது தான், உங்களுடைய சுய ஜாதகத்தில் எல்லா கிரகமும் நல்லா இருக்கிற பொசிஷனில் கோச்சாரம், அதுக்கடுத்தது வந்து தசாபுக்தி, இது எல்லாமே நல்லா இருக்கிற பொசிஷனில் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக அமையும். ஸோ இது ஒரு விஷயம். அதனால் இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களோட பூஜை புனஸ்காரங்கள் உங்களுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டீஸை நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லதுங்கிறது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு 60% நல்லா இருக்க, ஒரு 40% சுமாராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் உங்களுக்கு அமையுது. ஸோ நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் பார்த்து ட்ராவல் பண்ணுங்கள். அடுத்தது வந்து கடக ராசி உடைய பலனில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.